விஜய் டிவி முத்துவை சேவ் பண்ண நினைக்கிறாங்களா? ஏன் விஜய் சேதுபதி சார் முத்துவை ரோஸ்ட் பண்ணலை? மற்றவங்களெல்லாம் ரோஸ்ட் பண்ண விஜய் சேதுபதி சார் ஏன் முத்துவை எதுவும் அந்தளவுக்கு கேட்கல அப்படின்னு நிறைய கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. பட் அதுக்கு ஒரு கிளியரான பிக்சர் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்டேட்டாக வந்துடும். ஸோ முத்துவை வந்து ஏன் விஜய் டிவி காப்பாற்ற நினைக்கிறாங்க, இதை வந்து ஒரு நாலு பாயிண்ட்டாக பார்க்கலாம். முத்து செகண்ட் தேர்டு வீக்கில் வந்து கேப்டனாக இருப்பார். அப்போ வந்து விஜய் சேதுபதி சார் வந்து பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணியிருப்பார் அந்த வீக் எண்டில். ஏன்னா முத்து கடைசியாக ஒன்று பண்ணியிருப்பார். பிக் பாஸே வந்து அவரோட கேப்டன்சியை பாரா பாராட்டியிருப்பாங்க. ஆனால் லாஸ்ட்டாக அவர் ஒரு விஷயம் பண்ணிடுவார். இந்த மாதிரி கண்டஸ்டர்லாம் கூப்பிட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாதுன்ற மாதிரி ஒன்று சொல்லியிருப்பார். அதுக்கு வந்து விஜய் சேதுபதி சார் பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணியிருப்பார். அந்த ரோஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா, அவரை நிற்க வச்சு ஒரு திருக்குறள் வந்திருக்கும். யாருக்குன்னா சாச்சனாக்கு. சாச்சனாக்கு வந்த திருக்குறளை உனக்கு நீயே சொல்லிக்கோ, தலையில் கனம் வந்துருச்சு அப்படின்னு பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணியிருப்பார். அதில் உடஞ்சே போயிருப்பார் மனுஷன். ஸோ இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ண விஜய் சேதுபதி சார் இந்த வாட்டி அவரை ரோஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து முன்னாடியே வந்து அவர் அந்த அந்த கேப்டன்சி டைமில் வந்து ரோஸ்ட் பண்ணாமல் விட்டுருக்கலாம். ஆனால் பண்ணாங்க. ஸோ இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, முத்து வந்து விஜய் டிவி ப்ராடக்டா? ஏன்னா உள்ள நிறைய விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இந்த பிக் பாஸ் ஷோ ஷோவில் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்னு சில பேர் லைக் பிரியங்கா, ராஜு, இவங்கெல்லாம் வந்து விஜய் டிவியை சார்ந்து வந்தவங்க. ஸோ அந்த மாதிரி வந்தவங்கள தான் வந்து கடைசி வரைக்கும் சேனல் வந்து கூட்டிகிட்டு போவோம். ஸோ அதே மாதிரி சாயலில் இந்த சீசனில் இருக்கவங்க யாருன்னு பார்த்தா நம்ம ஜாக்லின்னு, விஷாலு, அப்புறம் நம்ம அருண். ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்ம விஜய் டிவியை சார்ந்து வந்தவங்க. தீபக்கு, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தான் விஜய் டிவி கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. முத்துவை கொண்டு போகணுன்ற அவசியம் அவங்களுக்கு எந்த இடத்துலையுமே கிடையாது. அதுக்கப்புறம் மூணாவது விஷயம், இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது முத்து வந்து பவித்ராவுக்கு விட்டு கொடுத்துட்டார். ஆனால் அவர் அது ஏன் ஒத்துக்க மாட்டாருன்னு தெரியல. ஸோ ஒத்துக்க மாட்டாரு, ஏன் ஒத்துக்க மாட்டீங்கன்றது தான் விஜய் சேதுபதி சாரோட கொஸ்டினே. அவர் அதை அப்பயே ஆமாம் நான் ஒத்துக்கிட்டேன், நான் விட்டு தான் கொடுத்தேன்னு சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிருச்சு. ஏன்னா அது அவரோட ஸ்ட்ராட்டஜி. அதை வந்து ஓப்பனாக சொல்கிறதுல எந்த தப்புமே இல்லை. ஆனால் அவர் அது தப்பாக போடுமேன்றதுனால அவர் ஒத்துக்கலை. ஆனால் இந்த தப்பு முத்து மட்டும்தான் பண்ணாரா? இதுக்கு முன்னாடி யாருமே பண்ணலையான்னு கேட்டால் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. நம்ம ஜெஃப்ரி ஓப்பனாகவே சொல்லியிருப்பான், சாச்சனாக்கு விட்டு கொடுக்க போகிறேன்னு சொல்லும் போதே பிக் பாஸ் கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும், நீ எப்படி அப்படி பண்ணுவேன்னு. அவர் விட்டு கொடுக்கல தான்.
ஆனால் அவர் விட்டு கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருப்பார். சொல்லும் போதே பிக் பாஸ் கேட்டிருக்கலாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. அதை அப்போ பண்ணலை. அதே மாதிரி நம்ம தீபக் சாரும் ரஞ்சித் சாருக்கு விட்டு தான் கொடுத்துருப்பார் கேப்டன்சி டாஸ்கில். அவர் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, ரஞ்சித் சார் ஜெயிக்கணுன்றதுக்காகவே அந்த கேமை விளையாடிருப்பார். அதை முன்னாடியும் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பார்.
விளையாடி முடிச்ச அப்புறமும் வந்து சொல்லியிருப்பார். அப்பையும் பிக் பாஸ் கேட்கல. ஸோ முத்துக்குமரனை சேவ் பண்ணணும்னு நினைக்கிற பிக் பாஸ் டீமு இதை கண்டுக்காமல் விட்டுருக்கலாம், மற்றவங்களுக்கு செஞ்ச மாதிரி இதை கடந்து போயிருக்கலாம். ஆனால் அதை பண்ணலை. ஸோ இதுலேருந்தே கிளியராக தெரியுது, யாரும் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணலை. சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவர் விஜய் டிவி ப்ராடக்ட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் விட்டுட்டாங்க அப்படின்றனால விஜய் டிவி டிவி டீமே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவரை ஜெயிக்க வைக்கிறாங்கன்னு சொல்கிறது நியாயமே இல்லை. ஸோ இதுதான் என்னோடய கருத்து. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.